ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோன்னா சண்டே என்னுடைய ஈவினிங் ரொட்டீன் விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி வில்லேஜ் லைஃப் ஸ்டைலெல்லாம் பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சண்டே ஈவினிங் காலையிலேயே இட்லி சாம்பாரெல்லாம் செஞ்சு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்து இந்த வீடியோ எடுத்தது ஒரு 5 மணி போல் இருக்கும். 5 மணிக்கு கிராமத்தில் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் இருக்கும். வாசலெல்லாம் கூட்டிட்டு அதுக்கு தண்ணி தெளித்து விட்டுட்டேன். தண்ணி கொஞ்சம் ஆறட்டும், அதுக்குள்ளே கழுவி வச்சுருந்த பாத்திரத்தெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் எடுத்துன்னு போய் உள்ளே வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சிட்டு இருக்கேன். பாத்திரமெல்லாம் எடுத்துன்னு போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் துணி துவைச்சி வந்துட்டு வச்சுருந்த துணியுமே இருந்தது. அதுவும் 5 மணிக்கு மேலே பனி வீயும். இப்போ பனிக்காலம் மார்கழி மாதன்றதுனால ரொம்ப பனி பெய்யுது. அது பனி பெய்யறதுக்கு முன்னாடியே எடுத்துடலான்னு சொல்லிட்டு துணியும் பாத்திரம் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். வில்லேஜில் மோஸ்ட்லி இந்த மாதிரி தான் கழுவி காய வச்சிடுவாங்க. காய வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் எடுத்து வைப்பாங்க. மற்றவங்க எப்படியோ நான் இந்த மாதிரி தான் பண்ணுவேன். காலையில் சாமானும் ஈவினிங்கு 2 வேளையும் கழுவுற சாமானும் ஒரே இந்த மாதிரி கவுத்து வச்சிடுவோம். அதுக்கப்புறமா ஈவினிங்காக ஒரு 5 மணி இல்லை 5:30க்கு மேலே இதெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே எந்தெந்த பொருள் எங்கெங்கே வைக்கணுமோ அதை அதை அங்கங்கே வச்சிடுவேன். வச்சு முடிச்சுட்டு குட்டிஸாக ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் செம்மண் கோலம் மாவு வச்சு போடலாம். எனக்கு அந்த அளவுக்கு கோலம் போட வராது, இருந்தாலும் சிம்பிளாக ஏதாச்சும் ஒரு கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போடுறதுக்காக செம்மண்ணும் கோலமாவும் எடுத்துகிட்டு வரணும். இப்போ வந்து துணி துவைச்சி காய வச்சுருந்தோம்ல, அதையுமே எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துன்னு வந்துட்டோம்னா மண் படாமல் ஒரே முட்டா கோலம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துணி எடுக்கிறது தான் பெரிய கஷ்டமே. இந்த நாங்கள் வீட்டில் கொடியெல்லாம் கட்டலை, வீட்டுக்கு எதிர்க்க, அதாவது வீட்டுக்கு முன்னாடியே இந்த கம்பி வலை மாதிரி போட்டு வச்சுருப்பாங்க. முள் போட்டது அதில் தான் மாட்டி காய வைப்போம். துணியெல்லாம் மேட்டெல்லாமே ரொம்ப அழுக்காக இருந்தது. சரி ஞாயிற்றுக்கிழமை தானேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே துவைச்சி போட்டு வச்சுருந்தேன். எல்லாமே நல்லா காஞ்சிச்சு. வெயில் வேறு நல்லா காய்ந்ததுனால எல்லாமே நல்லா காஞ்சிடுச்சு. இதில் நான் ஒரு குட்டி கதை சொல்கிறேன் பாருங்கள். இந்த துணி இந்த ஒரு டைமு வந்து எங்கள் மாமியாரோட புடவை வந்து இதில் மாட்டிக்கிச்சு. மாட்டினதுனால எடுக்கிறப்போ ஏதோ ஒரு அவசரத்தில் எடுக்கிறப்போ கிழிஞ்சிடுச்சு. அப்போ அவங்க என்ன தெரியுமா சொன்னாங்க, எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம நேரடியாக நம்மக்கிட்டேயே சொல்லிட்டா, ஏம்மா இந்த மாதிரி கீச்சிட்ட, தெரியாமல் எடுத்தியா, இல்லை வேணும்னே கீச்சிட்ட அப்படின்னு நம்மளுக்கு முன்னாடி நம்மக்கிட்டே கேட்டாக்கா அந்தளவுக்கு கஷ்டம் தெரியாது. பக்கத்து வீட்டில் சொல்லி பக்கத்தில் வீட்டில் இருக்கிறவங்க வந்து நம்மக்கிட்ட என்ன உங்கள் மாமியார் துணியை கீச்சிட்டியாமே, என்ன கோவம் உனக்கு அப்படின்ற மாதிரி கேட்டால் நம்ம மனசு எவ்வளோ கஷ்டப்படும். அந்த மாதிரி சம்பவம் எல்லாம் எனக்கு நடந்திருக்கு. உங்களுக்கு அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்திருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். குட்டிஸாக எனக்கு கோலமே போட வராது அப்படின்றதுனால ஏதோ சிம்பிளாக ஒரு கோலம் தான் போட்டிருந்தேன். கோலமெல்லாம் போட்டுட்டு நான் காலையில் சாயங்காலம் ரெண்டு வேளையுமே பூஜை பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி இருந்ததுனால வாசலெல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டேன். அப்போது எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருந்தது, இந்த மாதிரியெல்லாம் சொல்கிறாங்களேன்னு. அப்போத்துலேருந்து அந்த துணியை எடுக்கிறப்போ என் துணி கூட என் துணி என் பாப்பா துணியெல்லாம் கூட ஏனோ தானோன்னு எடுத்துருவேன். அவங்க துணியை மட்டும் ரொம்ப பத்திரமா பார்த்து பொறுமையாக செய்ய வேண்டியதாக இருக்கும். நம்ம அம்மாவுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சுருக்க மாட்டோம். ஆனால் ஒரு சில மாமியாருங்களுக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி பார்த்து பார்த்து பொறுமையாக பண்ண வேண்டியதாக இருக்குது. எங்கள் வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியா, இல்லை உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரியான்னு கமெண்ட் பண்ணுங்கள். குட்டிஸாக அழகாக ஒரு கோலம் போட்டு முடிச்சுட்டு நம்ம துணியெல்லாம் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டோம், பாத்திரமும் எடுத்துன்னு போய் உள்ளே வச்சுட்டோம். இப்போ வந்து மேட்டு மட்டும்தான் வெளியே இருக்குது, அதை எடுத்துன்னு போய் வைக்கணும். மேட்டெல்லாம் எடுத்து அந்த காலுக்கு வாசலுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் பெட்ரூமில் ஒன்று, கிச்சனில் ஒன்று, எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு மேட்டாக போட்டுட்டு இருந்தேன். போட்டுட்டு ஈவினிங்காக என்ன செய்யலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தா மதியமே சாப்பாடும் ரசமும் வச்சுருந்தேன். காலையில் இட்லி சட்னி வச்சு சாப்பிட்டுட்டோம். கார சட்னி சாம்பார் வச்சு சாப்பிட்டோம். மதியத்துக்கு அந்த இட்லியாக தான் இருந்தது. மோஸ்ட்லி வில்லேஜில் காலையில் செய்கிறதே தான் மதியத்துக்கு வச்சுப்பாங்க. ஒரு சிலர் நைட்டுக்கு கூட அதே தான் வச்சுப்பாங்க. நானும் குட்டி பொண்ணு மட்டும் அப்படின்றதுனால காலையில் செஞ்சதை மதியத்துக்குமே வச்சுக்குவோம். அந்த இட்லியே மீதம் இருந்தது சாப்பாடை வேஸ்ட்டு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக அந்த இட்லியே மதியமும் சாப்பிட்டுட்டு, பாப்பாவுக்கு இட்லியை சாப்பிட்டா ஒரு மாதிரி நெஞ்சு கரிக்கிறாப்புல இருக்கும் அப்படின்றதுனால அவளுக்காக கொஞ்சமாக ரச சாதம், அதாவது சாதம் வச்சு ரசம் செஞ்சு வச்சுருந்தேன். அந்த ரசத்துலேயே நைட்டுக்கு வாழைக்காய் வறுவல் மாதிரி பண்ணிட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும் நைட்டு டின்னர் அப்படின்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு இந்த மேட்டுங்கெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டுட்டு இருந்தேன். அது அது பாத்ரூமுக்கு ஒன்று, வாசக்காலுக்கு முன்னாடி ஒன்று, உள்ளே ஒன்றுன்னு போடணும். ஏன்னா நம்ம இருக்கிறது ஃபுல்லு சுற்றி மண்ணாக இருக்கிறதுனால மண் பட்டதும் அப்படியே உடனே நிறைய மண் சேர்ந்துருது. அதுவும் குட்டி பொண்ணு வச்சுட்டு வீட்டுக்குள்ளே வந்தாலே ஒரு 4 அடி அப்படி இப்படி நடந்து போனாலே ஃபுல்லு மண்ணாக தான் ஆகிடுது. அதனாலே வாரத்துக்கு 2 டைமாச்சும் இந்த மேட்டை அழிச்சி போட வேண்டியதாக இருக்குது. அந்தந்த மேட்டை அங்கங்கே போட்டுட்டு இந்த கோணிப்பை, நிறைய பேர் இந்த வில்லேஜில் இந்த கோணிப்பை தான் வச்சுருப்பாங்களே. நாங்களுமே எங்கள் அம்மா வீட்டில் இந்த கோணிப்பை தான் வச்சுருப்போம். மேட்டுன்னு காசு கொடுத்து தனியாலாம் வாங்க மாட்டாங்க. எடுத்துன்னு வந்த துணி பாத்திரமெல்லாம் அப்படியே இருந்தது. எடுத்துன்னு வந்து உள்ளே மட்டும்தான் வச்சினேன். ஏன்னா பனி விழுறதுக்குள்ளே எடுத்துன்னு வந்து உள்ளே சேர்த்துடணும் அப்படின்றதுக்காக தான் எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து வச்சுட்டு இருந்தேன். வச்சுட்டு அதுக்கப்புறமா பாத்திரமெல்லாம் எது எது எங்கெங்கே அடுக்கணுமோ அது அது அங்கங்கே அந்த பாத்திர கூடையில் எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு சூடாக ஒரு கப் டீ போட்டு குடிச்சிட்டு, டீ அல்லது காஃபி பிஸ்கெட் பிஸ்கெட் இருந்தால் சாப்பிடுவோம், இல்லைன்னா இல்லை. இதெல்லாம் போட்டு குடிச்சிட்டு பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். வாசல் கோலம் போட்டோம்ல, அங்கே ஒரு பூ வாசல் காலுக்கு வாசலுக்கு முன்னாடி இங்கெல்லாம் பூவெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. அத்தை வந்து கொஞ்சமாக பூ எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க வேலை செய்கிற இடத்துலேருந்து, அந்த பூவுமே போட்டுட்டேன். பூவெல்லாம் போட்டு முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. இந்த சண்டே எனக்கு இந்த மாதிரி தான் போச்சு. அதுக்கப்புறம் உப்பு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. உப்பு வந்து பானையில் கொட்டி வச்சா நல்லதுன்னு சொன்னாங்கன்றதுனால இந்த பானையில் தான் ஒரு 5 மாதமாக கொட்டி வச்சிட்டு இருக்கேன். அந்த கல் உப்பு பானையில் கொட்டிட்டு சால்ட் உப்பு வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போட்டு வச்சுருப்பேன். அதை கொட்டி வச்சுட்டு பானைன்றதுனால அப்படியே உருண்டு போய்டுன்றதுனால கீழே ஒரு ஸ்டாண்டு வச்சு அதுக்கு மேலே உப்பு பானையை வச்சுட்டேன். அதுக்கப்புறமா சால்ட்டு இருந்தது, சால்ட்டுமே காலி ஆகிட்டு இருந்தது. அதையுமே கொட்டி பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு இருந்தேன். காலையிலேயே நல்லா காய வச்சது எடுத்துன்னு வந்து கொட்டி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா பூஜை பண்ண தான் போயிருந்தேன். இந்த வேலையெல்லாம் செய்கிறதுக்குள்ளவே ஒரு சிலருக்கு ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் செய்யலாம் அப்படின்னு செய்வாங்க. நான் அப்படியெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா எண்ணெய் ஐட்டமெல்லாம் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. வயிறு வேறு ரொம்ப வலியாக இருக்கும். ஒரு 2 வாரமாக வயிறு வலியாக இருந்ததுனால நான் எடுத்துக்கல. அப்படியே வந்து வீட்டுக்கு சைடில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற பேப்பரு, உப்பு கவரு, ஒரு சில ஐட்டமெல்லாம் இருந்தது. அது வந்து ஒரு வாரமாக எரிக்கலாம் எரிக்கலான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஒரு சில ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, அது செய்யறதுல தான் கஷ்டமே இருக்குது. சொல்கிறது என்னவோ ஈஸி, அந்த விஷயத்த செய்கிறது எவ்வளோ கஷ்டம்னு செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அது ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் சரி, பெரிய வேலையாக இருந்தாலும் சரி. ஒரு வாரமாக சொல்லிட்டு இருந்தாங்க, ஞாயிற்றுக்கிழமை இதை எரிக்கணும் எரிக்கணும்னு. வேலை வந்துச்சுன்னு வேலைக்கு போயிட்டாங்க. நான் தான் அதில் எரித்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.